நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரிகளில் 1000 விரிவுரையாளர், 4000 பேராசிரியர் பணியிடங்கள் ஜூனுக்குள் நிரப்பப்படும். அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரிகளில் 1000 விரிவுரையாளர்கள், 4000 பேராசிரியர்கள் பணியிடங்கள் வருகிற ஜூன் மாதத்திற்குள் நிரப்பப்படும் என அமைச்சர் கோவி செழியன் உறுதியளித்துள்ளார். ஈரோட்டில் சிக்கையா நாயக்கர் கல்லூரியில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் நேற்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் அளித்த பேட்டி, பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் குறித்து முறைகேடு குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலும் காவல்துறையிலும் இருக்கிறது. அதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். பல்கலைக்கழகத்திற்கு என இருக்கக்கூடிய விதிமுறைகள் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் மாறுபட்டு இருக்கும். அதில் தவறு யார் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அதில் முதல்வர் உறுதியாக இருக்கிறார். அதை உயர்கல்வித்துறை செய்யும். தவறு செய்பவர்களுக்கு என்றும் நமது முதல்வரும் நமது அரசும் துணை போகாது, போக மாட்டோம். பாரதியார் பல்கலைக்கழக முதுநிலை விரிவாக்க மையத்தினை மூடுவதாக எழுந்த கருத்துக்கு அமைச்சர், எம்எல்ஏக்கள், எம்பிக்களை வைத்து கோரிக்கையை முதல்வரிடம் கலந்து பேசி மாணவர்களின் நலன் காக்க தொடர்ந்து அந்த மையத்தை நடத்திட தற்போதுள்ள இடர்பாடுகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி வளர்ச்சிக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார் ஆளுநர் ரவி. தமிழ்நாட்டில் 2200 கௌரவ விரிவுரையாளர்களை நியமித்திருக்கிறோம். அது போதிய அளவில் இல்லை. இந்த மாதம் செட் தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்பட இருக்கிறது. அதற்கான ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டுள்ளது. 6 மாதத்தில் செட் தேர்வு நடத்தப்பட வேண்டும். செப்டம்பர் அல்லது அக்டோபரில் மீண்டும் ஒருமுறை செட் தேர்வு நடத்தி காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ரூபாய் 5000 மட்டுமே அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் கூடுதலாக ரூபாய் 5000 உயர்த்தி 10,000 வழங்கப்பட்டு வருகிறது. செட் தேர்வு முடிவுகளின்படி மார்ச் மாத இறுதிக்குள் 1000 கௌரவ விரிவுரையாளர்களும் ஜூன் மாதத்திற்குள் 4000 பேராசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படும். இவ்வாறு கோவி செழியன் கூறினார். ஸோ இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதாவது மார்ச் மாத இறுதிக்குள் 1000 கௌரவ விரிவுரையாளர்களும் ஜூன் மாதத்திற்குள் 4000 பேராசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த பதிவை தான் தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.